நவம்பர் பனிரெண்டாம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு பனிரெண்டு. நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அவைகளின் இலைகள் உதிர்வதும் இல்லை, அவைகளின் கனிகள் கெடுவதும் இல்லை. அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடினால் மாதம் தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்தத்துக்குமானவைகள் என்பதே. பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிற இந்த நதி பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அதன் இரு கரையோரங்களில் இருக்கும் மரங்கள் என்பது ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பெற்றவர்களை குறிக்கிறது. அவர்கள் கொடுக்கிற புசிப்புக்கு ஏதுவான கனிகள் என்பது ஆவியின் கனியை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பெற்ற யாவரும் புது கனிகளை கொடுக்க வேண்டும். கனிகளை கர்த்தருக்கே கொடுக்க வேண்டும். நதியோரமுள்ள மரங்கள் கனி கொடுப்பதில் சாக்குப்போக்கு சொல்லவே முடியாது. சூழ்நிலைகளை காரணமாக்கவே முடியாது. சரி, இவ்வாறு கனி கொடுக்கிற அந்த மரங்கள் பெறுகிற ஆசீர்வாதங்கள் எவை என்பதையும் தியானிக்கலாம். முதலாவதாக, நதியோரம் உள்ள மரங்களை எவ்வித தடைகளும் இல்லாமல் நதியானது ஓங்கி வளர செய்கிறது. இது பரிசுத்த ஆவியானவரால் பெறுகிற ஆவிக்குரிய வளர்ச்சியை குறிக்கிறது. இரண்டாவதாக, அதன் இலைகள் வாடி போகாது. ஆகவே அது மரத்திலிருந்து உதிர்ந்து போகாது. மரத்தின் இலைகள் அதன் பசுமையை வெளிப்படுத்தும். ஆவிக்குரிய ரீதியில் அம்மரத்தின் இலைகள் என்பது ஆவிக்குரிய வரங்களை குறிக்கிறது. ஆவிக்குரிய வரங்கள் மற்றவர்களுக்கு ஆரோக்கியம் தரும் மருந்தாகிறது. பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிற யாவரும் இதை கவனியுங்கள். உங்கள் ஆவிக்குரிய வாழ்வில் அனுதினமும் ஆவிக்குரிய வளர்ச்சி உண்டாயிருக்கிறதா என்பதை கவனியுங்கள். ஏனென்றால் ஆவிக்குரிய அனுதின வளர்ச்சியே ஆவியானவரால் ஏற்படுத்தப்பட்ட ஆவியின் கனியை வளர செய்யும். அனுதின ஆவிக்குரிய வளர்ச்சியே இலைகள் பசுமை மாறாமல் பலன் கொடுக்க செய்யும். சரீரத்திற்கு வயதானாலும் பசுமையான வரங்களின் ஆற்றல் குறையாது. வரங்கள் கிரியை செய்வதற்கும் கனி கொடுப்பதற்கும் சரீரத்தின் வயது ஒரு பொருட்டே அல்ல. இந்த நிலையில்தான் நம்மிடத்தில் உனக்கு வயதாகிவிட்டது, உன் சரீரத்தின் பலன் குன்றிவிட்டது, எனவே முன்போல் ஆவிக்குரிய ஜீவியத்தில் உன்னால் ஜீவிக்க முடியாது என்று சாத்தான் பொய் சொல்வான். அவன் சொல்லும் பொய்யை உடைக்க கர்த்தர் தரும் ஜீவ வார்த்தை தான் மாம்சமோ பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று கூறுகிறது. நம் சரீரம் வயதாகி போகலாமே தவிர பரிசுத்த ஆவியானவரின் பலன் ஒருபோதும் குன்றிப்போவதில்லை. அது வற்றாத ஜீவ நதி. ஆகவேதான் வேதத்தில் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதினைந்தில் அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா.